السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فول وجهك شطر المسجد الحرام. صدق الله العليم. எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே உண்டாவதாக. அவனது அருட்பெரும் அருளும் கருணையும் ஈருலக சர்தார் ஹஜ்ரத் எம்பிரான் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களின் வாழ்வை வலுவாது பின்பற்றிய உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஅ தாபியீன்கள், நாதாக்கள், நல்லவர்கள் நம் அனைவர்களின் மீதும் உண்டாவதாக. இந்த புனிதமான ஜும்மாவுக்கு சமூகம் தந்திருக்கும் நம் அனைவர்களுடைய வாழ்விலேயும் ஆரம்பமாக அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளக்கூடிய தௌஃபீக்கை எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவர்களுடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு புனிதமான மாதத்தை நாம் அடைவதற்குண்டான நிலையிலே இருந்து கொண்டிருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த மாலை துல்ஹஜ்ஜினுடைய துவக்கத்தை நாம் அடைய இருக்கிறோம். அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய எல்லா நலவுகளையும், அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய எல்லா சிறப்பு அம்சங்களையும் முழுமையான முறையிலே அடைந்து கொள்வதற்கு அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலேயும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பெரியோர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த சமூகத்தை, ஈமான் கொண்ட இந்த சமூகத்தை அல்லாஹ் ஐம்பெரும் அம்சங்களை கொண்டு அல்லாஹ் மேன்மைப்படுத்தியிருக்கிறார்.
ஆனால் இந்த சமூகம், இந்த உம்மத் அதனுடைய விஷயங்களிலே பாராமுகமாக இருக்கிறது. அல்லாஹ் கண்ணியமான அம்சங்களை கொண்டு மேன்மைப்படுத்தப்பட்ட நிகழ்வுகளிலே முதலாவது கஅபத்துல் ஹராம், பைத்துல் ஹராம். நாம் எல்லாம் பைத்துல்லா என்று அழைக்கப்படக்கூடிய அல்லாஹ்வுடைய வீடு. அல்லாஹ் இந்த அடியார்களை மேன்மைப்படுத்துவதற்கு ஈமான் கொண்ட மக்களுக்கு அல்லாஹ் மிகப்பெரிய ஒரு அம்சமாக, மிகப்பெரிய பாக்கியமான ஒரு நிகழ்வாக அல்லாஹ் இந்த காபாவை நமக்கு அமைத்து கொடுத்தார். பைத்துல்லா, காபத்துல் ஹராம், சங்கையான காபா, மேன்மையான காபா அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அடியார்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட ஒன்று. அருமையான பெருமை பெருமக்களே, எனவேதான் அந்த காபாவை இதுகால் வரையும் யாரும் கை வைக்க முடியாத ஒரு நிலை. அப்படி கை வைப்பதற்காக வேண்டி வந்த அபரஹாமின் நிலைமை, அபரஹாமினுடைய நிலைமை நாம் எல்லாம் குர்ஆன் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டப்பட்ட ஒரு நிகழ்ச்சி. யாரும் அதன் பக்கம் நெருங்க முடியாத நிலைப்பாடு, விரோதத்தோடு குரோதத்தோடு அதனுடைய கண்ணியத்தை குலைப்பதற்காக வேண்டி எவ்வளவு பெரிய அதிகார வர்க்கங்களும் அதன் பக்கம் நெருங்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் ஏன் அதன் மீது ஒரு பறவைகள் கூட பறக்க முடியாத அளவுக்கு அல்லாஹ் அந்த காபாவினுடைய மேன்மையை, கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்தி வைத்திருக்கிறார். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் பைத்துல் ஹராம், காபத்துல் ஹராம் முதலாவது அம்சம் அல்லாஹ் அவனுடைய அந்த வீடு காபா. அல்லாஹ் அந்த காபாவை தரிசிப்பதற்கு நசீபை தருவானாக. அந்த காபாவை கண்கொண்டு பார்ப்பதற்கு அல்லாஹ் பாக்கியத்தை தருவானாக. அல்லாஹ் அந்த காபாவை வலம் வருவதற்குண்டான நல்ல ஆற்றலை ஈமான் கொண்ட ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அல்லாஹ் வழங்கி நல்லருள் பாலிப்பானாக. அருமையான பெருமக்களே, காபாவிலே இப்பொழுது நாம் பார்க்கின்ற காபாவிலே ஒரே ஒரு நுழைவாயில் இருக்கிறது. ஆனால் ஆரம்ப காலகட்டத்திலே அதற்கு இரண்டு நுழைவாயில்கள் அப்படியே நேர் எதிரிலே. இப்பொழுது இருக்கின்ற நுழைவாயிலுக்கு நேர் எதிரிலே இன்னொரு நுழைவாயில் இருந்தது.
அதை அந்தந்த காலகட்டங்களிலே புனரமைக்கப்பட்ட நேரத்திலே மாற்றி அமைக்கப்பட்டு ஒரு கட்டம் வந்தது. மன்னர் ஹாரூன் ரஷீத் அவர்களுடைய காலத்திலே மீண்டும் அந்த எடுக்கப்பட்ட இன்னொரு கதவை வைக்க வேண்டும் என்று அவர்கள் வருகின்ற நேரத்தில், அன்றைய நேரத்தில் தான் ஹதரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஒரு ஃபத்வா கொடுத்தார்கள். என்ன தீர்ப்பு என்றால், காபாவை உங்களுடைய விளையாட்டுக்காக வேண்டி ஆக்கி விடாதீர்கள். காபாவிலே இன்னொரு புனரமைப்புக்கு உண்டான நிகழ்வை நீங்கள் யாரும் கையில் எடுக்க கூடாது, இதுதான் தீர்ப்பு என்று அளித்தார்கள். ஏனென்றால் அப்படிப்பட்ட அந்த காபா புனிதமான புனிதப்படுத்தப்பட்ட நிலையை ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. மேலும் அருமையான பெருமக்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இன்னும் அந்த காபாவுக்கு உண்டான நிலைப்பாட்டிலே காபாவை ஆளுகிறவர்கள் யாரு வேண்டாலும் ஆளலாம், ஆட்சி மாற்றங்கள் வரலாம். ஆனால் காபாவினுடைய சாவி இருக்கிறதே, சாவி கியாமத்து வரையும் அதே பரம்பரையை சார்ந்தவர்கள் தான் வைத்திருக்க வேண்டும். இது நபியினுடைய ஆணை, இன்று வரை மாறவில்லை. நபி அவர்கள் எப்பொழுது காபாவை ஃபத்தஹ மக்காவை அடைந்து அந்த மக்கா வெற்றி கொண்டதுக்கு பிறகு அந்த காபாவினுடைய சாவியை யாரிடத்தில் ஒப்படைத்தார்களோ அதனுடைய வம்சாவளிகள் தான் அந்த காபாவினுடைய சாவியை வைத்திருக்க வேண்டும். இதுதான் நபி அவர்கள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்ட நியதி. எனவே காபாவை, காபாவினுடைய நிலப்பரப்புகளை ஆளுகிறவர்கள் வேண்டால் காலத்துக்கேற்ற மாற்றத்தை அவர்கள் சந்திக்கலாம். காபாவினுடைய சாவியை வைத்திருப்பவர்கள் கியாமத்து வரையும் அது தொடர வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ஏற்படுத்தி வைத்தார்கள். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான காபாவை அல்லாஹ் நமக்கு கொடுத்தார். இது மூமின்களுக்கு அல்லாஹ் செய்திருக்கக்கூடிய முதலாவது அம்சம், முதலாவது அம்சம். அதைத்தான் அல்லாஹ் திருமறையில் சொல்லும் பொழுது, ஜஅலல்லாஹுல் கஅபத பைத்தல் ஹராமி கியாமல் லின்னாஸ். நான் என்னுடைய வீட்டை நான் ஏற்படுத்தினேன். அந்த வீட்டினுடைய பெயர்தான் காபா. எதற்கு? மக்களெல்லாம் அதை வலம் வர வேண்டும், மக்களெல்லாம் அந்த காபாவிலே நின்று வணங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி நான் ஏற்படுத்தி வைக்கப்பட்டது. ஏதோ காபாவை நாம் எல்லாம் போய் தவாப்பு செய்கிறோம், அங்கு நின்று தொழுகிறோம் என்றால் இது அல்லாஹ்வினுடைய ஏற்பாடு. இது அல்லாஹ் இந்த அடியார்களுக்கு செய்திருக்கக்கூடிய முதலாவது அம்சம். இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹராம். காபா என்பது வேறு, மஸ்ஜிதுல் ஹராம் என்பது வேறு.
காபா என்பது இந்த நான்கு சுவர்களை கொண்டு கட்டப்பட்டிருக்கக்கூடிய, கரும் துணியிலே கொண்டு போர்த்தப்பட்டிருக்கக்கூடியது காபா. அதை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் இருக்கிறதே, இடங்கள், அதுதான் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம் என்றால் காபாவல்ல, காபா என்றால் மஸ்ஜிதுல் ஹராம் அல்ல. காபா என்பது தனி. இரண்டாவது அம்சம் அல்லாஹ் மேன்மைப்படுத்தப்பட்ட அம்சம் மஸ்ஜிதுல் ஹராம். மஸ்ஜிதுல் ஹராம்ல தான் நாம போய் தொழுகிறோம். இங்க இருந்து மக்காவுக்கு போய் தொழுகிறாங்கல்ல, காபாவிலே தொழுதால் ஒரு லட்சம் நன்மை. இன்னும் இந்த செய்தி சமூகத்தினுடைய அடித்தட்டு மக்கள் வரை போய் சேரவில்லை. எனவேதான் அந்த காபாவின் மீது தேட்டமற்ற நிலை, இன்னும் அந்த காபாவின் மீது இருக்கக்கூடிய ஆசை குறைவுக்கு காரணம், அங்கே தொழுகின்றவர்களுக்கு ஒரு லட்சம் நன்மை காபாவிலே. காபாவிலே இது அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அம்சமான பாக்கியமான நிகழ்வுகள். அருமையான பெருமக்களே, எனவேதான் காபா மஸ்ஜிதுல் ஹராம், மஸ்ஜிதுல் ஹராம் என்பது காபாவை சுற்றி இருக்கக்கூடிய இடம், அதான் மஸ்ஜித். இந்த மஸ்ஜிதிலே ஹஜ்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொட்டு எல்லா ரசூல்மார்களும் நபிமார்களும் அந்த காபாவிலே தஞ்சமாகி இருக்கிறார்கள். எல்லோரும் அதிலே படுத்து உறங்கி இருக்கிறார்கள். ஏன்? அத்தாயிபுன் அபி ரபாஹா எப்படி ஹஜ்ரத் ஹதீஸினுடைய கலைகளிலே அபூ ஹுரைரா, ஹஜ்ரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ற தோழர்களைப் போல அத்தாயிபுன் அபி ரபாஹா அதிகமான ஹதீசுகளை ரிவாயத்து செய்த மாமேதை சஹாபி அத்தாயிபுன் அபி ரபாஹா நான் சொல்லுகிறார், இருபது ஆண்டுகள் காபாவிலே நான் தூங்கி இருக்கிறேன். நம்மெல்லாம் யாராவது ஒரு நாள் காபால போய் படுத்திருக்கோமா? மதீனாவுல ரவுலாவுல போய் படுத்திருக்கிறோமா? ஏன் முடியாது? காபா என்ப புனிதமான நிகழ்வை உணர்ந்ததுக்கு பிறகு காபாவிலே ஒரு இரவு தங்குவது என்பது, ரவுலாவிலே போய் நபி அவர்களுடைய சன்னிதானத்திலே ஒரு இரவு உறங்குவது என்பது எட்டாக்கனியா? எட்டாக்கனி அல்லவே, முடியாத நிகழ்வல்லவே. அத்தனை ரசூல்மார்களும் நபிமார்களும் அந்த காபாவிலே அவர்கள் இபாதத்தும் செய்து உறக்கத்தையும் மேற்கொண்டார்கள் என்றால் அந்த காபாவனுடைய புனித தன்மையை, மஸ்ஜிதுல் ஹராமனுடைய புனித தன்மையை நாம் விளங்குவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த மஸ்ஜிதுல் ஹராம தான் அல்லாஹ் குர்ஆன்ல குர்ஆன்ல பல இடங்கள்ல சொல்லி காட்டுறான். ஃபவல்லி வஜ்ஹக சத்தரல் மஸ்ஜிதில் ஹராம். உங்களுக்கு நாம தான் கிபிலாவை திருப்பி விட்டோம். நீங்கள் பைத்துல் முகத்தஸிலே இருந்தீர்கள், மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கம் திருப்பி விட்டது யார்? அல்லாஹ் சொல்றான், நான் திருப்பி விட்டேன். அதே மாதிரி சுபஹான் அல்லதி அஸராபி அபுதிஹி லைலம் மினல் மஸ்ஜிதில் ஹராம். நான் இரவோடு இரவாக மஸ்ஜிதுல் ஹராமில் இருந்து, அல்லாஹ் காபாவில இருந்து ரசூலை எடுக்கல, மஸ்ஜிதுல் ஹராம்ல இருந்துதான் அல்லாஹ் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மஸ்ஜிதுல் அக்ஸாவுக்கு எடுத்தார். இது போன்று காபா என்பது மிகப்பெரிய அம்சம். இரண்டாவது மஸ்ஜிதுல் ஹராம், அந்த மஸ்ஜித் நமக்கு கிடைக்க கிடைத்திருக்கக்கூடிய மூன்றா இரண்டாவது அம்சம். மூன்றாவது அம்சம் அருமையான பெருமக்களே, அல் பலதுல் ஹராம், சங்கையான ஊரு எது? மக்கமா நகரம். அல்லாஹ் சொல்றான் சங்கையான ஊரு. மூன்றாவது சங்கை, மூன்றாவது அம்சம், மூன்றாவது மேன்மை அல் அல் பலதுல் ஹராம். காபாவை சுத்தி மஸ்ஜிதுல் ஹராம் மட்டும்தான் இருந்துச்சு. இந்த முதல் மன்னர் ஃபஹத் அவர்கள் ஒரு வசியத்தை செய்தார்கள். இந்த சாமியா என்ற பகுதி, சாமியாங்கிறது ஜர்வல்லு அஜியாத ஒட்டி இருக்கக்கூடிய அந்த சாமியாங்கிற பகுதியை அப்படியே காபாவுக்கு சேர்த்தி விட்டார்கள். காபாவுக்கு சேர்த்தி விட்டார்கள். அதுவும் சேர்ந்துதான் அல் பலதுல் ஹராம், சங்கையான ஊரு. இப்ப இன்னைக்கு நாம சஃபா மர்வாவில போகிறோம் பாருங்க. சஃபா மர்வா, சஃபா மர்வா என்பது காபாவோடு சேர்க்கப்பட்ட ஒன்றல்ல, காபாவோடு வக்குப்பு செய்யப்பட்ட ஒன்றல்ல. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லா மனைவியும் கூட்டிட்டு தான் ஹஜ்ஜுக்கு வந்தாங்க. அத்தனை லட்ச சஹாபாக்களோடும் எல்லா மனைவிமார்களையும் அழைத்து கொண்டு காபாவுக்கு வந்தார்கள். வருகின்ற வழியிலே ஷரீத் என்ற இடத்தை தாண்டுகின்ற நேரத்தில் ஹஜ்ரத் ஆயிஷா அம்மா அழுதாங்க. ஆயிஷா ஏன் அழுகிறாய் என்று கேட்டார்கள். யா ரசூலல்லாஹ், எனக்கு சுத்தமற்ற நிலை ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். எனக்கு மாதவிடாய் ஏற்பட்டு விட்டது. ஏன் அழுகிறீங்க அதுக்கு?
இது அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று, அல்லாஹ் ஏற்படுத்திய ஒன்று. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீ ஹஜ்ஜை செய்யலாம், அதே போல காபாவினுடைய எல்லா இடங்களுக்கும் இருக்கலாம், உங்களுக்காக வேண்டிதான் சஃபாவும் மர்வாவும் ஏற்பாடு செய்யப்பட்டது. அது மஸ்ஜிதோட சேர்ந்ததல்ல, நீங்க அங்க வந்து இருக்கலாம்ட்டாங்க. தவாஃப் மட்டும்தான் செய்யக்கூடாது. பெண்களுக்கு சுத்தமற்ற நிலை ஏற்பட்டு விட்டால் இதுல ஆஜிகள் புறப்பட்டு போற நேரத்துல பயத்துல கூட ஆயிருது. ஒரு வாரம் இருக்குங்கிறாங்க, அதுக்கு முன்னே கூட ஆயிரும். பிளேட்ல ஏறினதுல பிளேட்ல ஏறின உடனே ஆயிரும். அதனால போன உடனே நாம என்ன செய்ய முடியாது, தவாஃப் செய்ய முடியாது, உம்ரா செய்ய முடியாது. பயம் தேவையில்லை. ஹரமுக்கு போலாம், தவாஃப் மட்டும்தான் செய்ய முடியாது. ஹரமுக்கு போலாம், தவாஃப் மட்டும்தான் செய்ய முடியாது. ஹஜ்ஜினுடைய நேரத்தில் ஏற்பட்டு விட்டாலும் ஹஜ்ஜு செய்யலாம், தவாஃப் மட்டும் செய்ய முடியாது. பொறுத்திருந்து சுத்தமானதுக்கு பிறகு தவாஃபுல் இலாஃபாவை செய்ய வேண்டும். அருமையான பெருமக்களே, அல் பலதுல் ஹராம், அந்த ஊரே அம்சமான ஊரு, சங்கையான ஊரு. அந்த சங்கையான ஊருனுடைய எல்லையை நமக்கு குறிப்பிடுறாங்க. நமக்கெல்லாம் தெரியும், மஸ்ஜித் ஆயிஷா. இப்ப இஹ்ராம் கட்டுறக்காண்டி போவாங்க. அங்க இருக்கிறவங்க, ரூம்ல இருக்கிறவங்க மஸ்ஜித் ஆயிஷால போய் இஹ்ராம் கட்டிட்டு வருவாங்க. அடுத்து உம்ரா செய்யணும்டா. அங்க பாத்தீங்கன்னா ஒரு ரேகாலி மாதிரி ஒண்ணு வச்சிருப்பான். இது நடு ரோட்ல, அதுக்கு கீழே தான் வாகனங்கள்லாம் செல்லும். அதுதான் எல்லை. அல் பலதுல் ஹராம், சங்கையான ஊருங்கிறாங்கல்ல, அதுக்கு முன்னாடி வரை யாரு வேணாலும் வரலாம். ஆனா அந்த ரேகாலி தாண்டி உள்ளுக்குள்ள ஈமான் இல்லாதவரை தவிர வேறு யாரும் வர முடியாது. அல்லாஹ் காபாவை கொடுத்து மேன்மைப்படுத்தியவன், மஸ்ஜிதுல் ஹராமை கொடுத்து மேன்மைப்படுத்தியவன், பலதுல் ஹராமை கொடுத்து நமக்கு மேன்மைப்படுத்தினான். அந்த ஒள்ளி ஈமான் கொண்ட ஆணும் பெண்ணும் தான். அதனாலதாங்க துவா கபூல் ஆகுது. அதனாலதான் அல்லாவுக்கு மாற்றமானவன் எங்க ஒரு ஆள் இல்லை, அல்லாவை எதிர்க்கின்றவன் ஒருத்தன் இல்லை, அல்லாவுக்கு இணை வைக்கக்கூடியவன் அங்க உள்ள யாரும் இல்லை. எல்லோருமே அல்லாவை ஏற்றுக்கொண்டவர்கள் தான் உள்ளே இருக்கிறார்கள். அருமையான பெருமக்களே, இது மூன்றாவது அம்சம். இது மூன்றாவது அம்சம். நாலாவது அல் மஸ்அரில் ஹராம். எல்லாம் போயிருப்பீங்க, புதுசா பாக்குறீங்க. மஸ்அரில் ஹராம், முஸ்தலிஃபாவில ஒரு பள்ளி இருக்குது.
மஸ்அரில் ஹராம், இந்த பள்ளியில போய் தொழுவது. அரஃபா அன்னைக்கு எல்லாம் இந்த முஸ்தலிஃபால இருக்கக்கூடிய பள்ளியில போய் என்ன செய்யறது? தொழுகை நடத்துவது. நாமெல்லாம் பூட்டி இருக்கோம், அன்னைக்கு மட்டும்தான் திறந்திருக்கும். அத்தனை லட்சம் மக்கள் அங்க போய் தொழ முடியாது, போனாலும் நம்ம இடத்துக்கு வந்து சேர முடியாது. நாம தான் எந்த ஒரு சின்ன ஒரு ஒரி எடுத்துக்கிறதே இல்லை, அப்படியே சிம்பிளா இருக்கும். பல நாட்டு மக்கள் அங்க போய் தொழ போவாங்க. நாம சும்மா நேரங்களை உம்ரா போகும்போது அங்க போவோம், வெளியில தொழுதுட்டு வருவோம். வெளியில மஸ்அரில் ஹராம். அல்லாஹ் சொல்றான், ஃபதுக்குருல்லாஹ இந்த மஸ்அரில் ஹராம். நீங்க அல்லாஹ்வை நினைவு கூறுங்கள். எங்க? மஸ்அருல் ஹராம்ல வச்சு அங்க போய் ரெண்டு ரக்காத்து தொழுவது என்பதை அல்லாஹ் நமக்கு சொல்லி காட்டுகிறார். நாலு அம்சங்கள். ஐந்தாவது அம்சம் அஸ்ஸஹருல் ஹராம் பிஸ்ஸஹரில் ஹராம். அல்லாஹ் சொல்றான், நான் சில மாதங்களை உங்களுக்கு சங்கையாக்கி வைத்திருக்கிறேன். அந்த மாதத்தில் போர் புரியாதே, அந்த மாதத்திலே கொலை கொள்ளக்கூடாது, அது தடுக்கப்பட்ட மாதம், சங்கையாக்கப்பட்ட மாதம். துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், மூணு மாசம் சேர்ந்து வரும், ஒரு மாசம் தனியா வரும். இந்த நாலு மாதங்கள் சங்கையாக்கப்பட்ட மாதங்கள், போர் செய்வது தடுக்கப்பட்ட மாதம். அல்லாஹ் இந்த ஐந்து வகையான சங்கைகளை கொடுத்து மூமின்களை மேன்மைப்படுத்தி இருக்கிறான். அருமையான பெருமக்களே, அல்லாஹ் மேன்மைப்படுத்தியிருக்கிறான். அதே போல இன்று இரவு துவங்கக்கூடிய துல்ஹஜ் பிறை, துல்ஹஜ் பிறை, இந்த பிறையிலிருந்து பத்து நாள் இருக்குதே, பத்து நாள் குர்பானி கொடுக்கிறோம் பாருங்க. இந்த பத்து நாளுடைய பகலும் இரவும் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய மேன்மை மிக்க நாட்கள். அல்லாஹ் குர்ஆன்ல லைலத்துல் கத்ர கூட சத்தியமிட்டுலாம் சொல்லல. லைலத்துல் கத்ருன்னு இருக்குது, தேடிக்கொள்ளுங்கள்னு விட்டுட்டான். அது ஒற்றைப்படையில் தேடுங்கள்ட்டான். ஆனா இந்த துல்ஹஜ்ஜினுடைய பத்து நாட்கள் இன்றைய மக்ரிபிலிருந்து துவங்குகிறது. நம்ம நாட்டுல ஒண்ணும் புறப்பிறக்கல, சவுதியில பிறந்துருச்சு. இன்று மக்ரிபிலிருந்து துவங்கக்கூடிய குர்பானி அறுக்கின்ற வரையும் அந்த பத்து நாட்கள் விலை மதிக்க முடியாத நாட்கள், அல்லாஹ்விடத்திலே மிக வெகுமதியான நாட்கள். ஆனால் இந்த சமூகம் இன்னும் விளங்கவில்லை. அல்லாஹ் சொல்றான், வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர். அல்லாஹ் ஃபஜ்ருடைய நேரத்தின் மீது சத்தியமாகங்கிறான். இங்க ஃபஜ்ருடைய நேரம் என்றால் துல்ஹஜ்ஜினுடைய முதலாவது நாளின் மீது சத்தியமாக, ஒண்ணு ஃபஜ்ரின் மீது சத்தியமாக. சத்தியமா சொல்றேன், அல்லாஹ் ஃபஜருடைய தொழுகையை சத்தியமிட்டு சொல்றான்.
நான் கேட்கிறேன், சத்தியமிட்டு சொன்னா அதுல ஒரு கணம் இருக்குமா இல்லையா? ஆமான்னு சொல்றதுக்கும் சத்தியமா ஆமான்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கா இல்லையா? ஃபஜருடைய தொழுகையை அல்லாஹ் சத்தியமிட்டு சொல்லுகிறான். ஏன்னா இந்த சமூகம் அந்த ஃபஜருடைய தொழுகையை என்ன பாடுபடுத்தும் என்பதற்காக வேண்டி அல்லாவே இறங்கி வந்து என்ன செய்யறான்? அல்லாவே இறங்கி வந்து சத்தியமிட்டு சொல்லுகிறான் ஃபஜருடைய நேரம். இந்த சமூகம் விளங்க வேண்டும். இந்த பத்து நாட்கள் அல்லாஹ் அப்படியே அடுக்கிறான். வல் ஃபஜ்ரி வலயாலில் அஷ்ர் வஷ்ஷஃபஇ வல் வத்ர். அல்லாஹ் தொடர்ந்து இந்த பத்து நாட்களுடைய வெகுமதிகளை நமக்கு அல்லாஹ் நமக்கு அள்ளித் தருகிறான். அதுல முதலாவது இந்த பத்து நாள் ஆரம்பிச்சிருச்சுன்னு சொன்னா முதல் நாள்லயே அதுக்கு முன்னாடியே இன்றோடு நாம் முக நகங்களை முடிகளை களைவதை குர்பானி கொடுப்பவர்கள் நிப்பாட்டி கொள்ள வேண்டும். குர்பானி கொடுக்கிறவங்க என்ன செய்யணும்? இன்றைய மகரிபோட என்ன செஞ்சிடணும்? நெகத்தையும் ஆஹ் முடியை களையிறதையும் முடிச்சுக்கணும். இந்த பத்து நாளுடைய சங்கைக்காண்டி அல்லாஹ் சொல்றான். எப்படி எஹராம் போட்ட அத்தர் போடக்கூடாதுங்கிறோம்ல, எஹராம் எவ்வளவு பெரிய புனிதமானது, புனிதமான இடத்துக்கு போடுறோம், பள்ளியாசலுக்கு போகும்போதே அத்தர் போட்டு போறோம், அல்லாஹ்வுடைய வீட்டுக்கு போய் அத்தர் போட்டு, இந்த தத்துவம் எல்லாம் அங்க பேசக்கூடாது. எஹராம் போட்டையா பங்கரையாக நீ வர வேண்டும், பங்கரை கோலத்தில் வர வேண்டும். எஹராம் போட்ட ஒரு ஹாஜி தலைமுடியை சீவக்கூடாது. அல்லாஹ்வுடைய நாட்டம், உன்னை நான் என்னுடைய அடியான், நீ நான் தான் எஜமானன், எனவே உன்னை பங்கரையாக பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்றான், சங்கையான பத்து நாட்கள் நெகத்தையோ முடியவோ களையாதீர்கள். எல்லாம் இன்னைக்கே முடிச்சுக்கணும். டெய்லி சேவிங் பண்றவங்க இருப்பாங்க, அவங்கள அல்லாஹ் தான் திருத்தம், அல்லாஹ் தான் திருத்தம். இந்த பத்து நாள் முடிஞ்சதுமே ஒட்டு மொத்தமா வலிச்சிருவான் பாருங்க, அவங்களையும் யாரு தான் திருத்தணும்? ஒரு ஆமீனை சொல்லி வைங்கள, நாம வலிக்கலைன்னாலும் வலிக்கிறவங்களுக்கு அது நசீப் வருமா இல்லையா? வலிக்குமா இல்லையா? அவங்களுக்கு அவங்களுக்கு வலிக்குமா இல்லையா? தயவு செய்து மாறுங்க. என்ன அர்த்தத்துல நபியின் மீது வைத்திருக்கக்கூடிய மோகம் என்ன, பாசம் என்ன? நபி அவர்களுடைய ரவுலாவிலே போய் நின்று கொண்டு அஸ்ஸலாமு அலைக்க யா ரசூலல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்க யா ஹபீபல்லாஹ். தாடி இல்ல, தாடியை சரிச்சு போட்டு வந்து ரசூலுக்கு முன்னாடி போய் சலாம் சொன்னா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவாங்களா? தலை கீழே போடாதீங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லுவாங்களா?
தயவு செய்து தயவு செய்து அல்லாஹ் காப்பாத்து. என்னங்க இத கூட தியாகம் பண்ணலேண்டா? உங்க தமிழ்ல சொல்லி பாருங்க, உங்க தமிழ்ல சொல்லி பாருங்க, இத கூட தியாகம் பண்ணலேண்டா. அல்லாஹ், நாமெல்லாம் என்னத்தை சாதிக்க போறோம்? அருமையான பெருமக்களே, முதல் நாள் முன்னாடியே முடிச்சோம், அல்லாஹ் கொடுத்திருக்கான். அடுத்து ஒன்பது நாளும் நோன்பு வைக்கிறது. ரெண்டாவது அம்சம் அமலால் ஒன்பது நாள். பத்தாவது நாள் என்ன? பெருநாள், அன்னைக்கு நோன்பு வைக்க கூடாது. மூன்றாவது அம்சம் என்னண்டா, ஒன்பது அன்னைக்கு நோன்பு வைப்பது. ஒன்பது என்ன? அரஃபா. அரஃபாவுடைய ஒரு நோன்பு வைக்கிறதுக்கு ஹதீஸ்ல வருது வருது சனத்தானி ரெண்டு வருட காலங்கள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுது. என்னங்க, நாமெல்லாம் லாபத்துக்கு வியாபாரம் செய்யறவங்க. ஒரு நாள் நோன்பு வைப்பது அரஃபாவுடைய நோம்புக்கு ரெண்டாண்டுகள் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஐயாமு தஸ்ரீக்கு ஆரம்பிக்குது. பிறை ஒன்பதுல இருந்து பதிமூணு வரையும் ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஃபர்லான தொழுகைக்கு பிறகு தக்பீர் ஓதுதல், தக்பீர் ஓதுதல். சில இடத்துல எழுதுறாங்க, பொற பிறந்ததுல இருந்து தக்பீர் ஓதணும். இப்ப மகரிபில பொற பிறக்குதுன்னா தக்பீர் ஓதணுங்கிறாங்க. ஆனா நமக்கு ஐயாமு தஸ்ரீக் இந்த அஞ்சு நாள் என்ன செய்யணும்? ஒவ்வொரு ஃபர்லான தொழுகை நீங்க தனியா தொழுதாலும் என்ன செய்யணும்? தக்பீர் ஓத வேண்டும். இந்த அம்சங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு வழங்கி பத்தாவது நாள் அல்லாஹுக்காக வேண்டிய குர்பானி ஆகிறது, குர்பான் செய்வது. அருமையான பெருமக்களே, அல்லாஹ் இப்படிப்பட்ட அம்சங்களை எல்லாம் இடத்தால் அமலால் அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறான். எல்லாம் அல்ல அல்லாஹ் இப்படிப்பட்ட நசீபுகளை அடைவதற்கும் அப்படிப்பட்ட புனிதமான இடங்களிலே நாம் இருப்பதற்கும் எல்லாம் அல்ல அல்லாஹ் நம் அனைவருடைய வாழ்க்கையிலையும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.